Hello friends, welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு வெரைட்டி ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். தட்டைப்பயிர் வச்ச ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். தட்டப்பயிறு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி ஒன் பாட் ரெசிபி தாங்க, இந்த குக்கரில் மட்டுமே செய்ய போகிறோம். இப்போ குக்கர் சூடானதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது போல் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஆறுலேருந்தே ஏழு பல் பூண்டு இது போல் ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிருந்ததுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாவே போதும். இப்போ காரத்துக்காக அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு மூணுலேருந்து நாலு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். அதுக்கு பிறகு இப்போது நாலு பழுத்த தக்காளியாக இது போல் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு இப்போது தக்காளி வதங்கிறதுக்காக கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ இந்த தட்டைப்பயிர் சாதத்துக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
நீங்கள் பழுத்த தக்காளியை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இது போல் வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ஊற வச்ச தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம். இந்த தட்டைப்பயிர் அஞ்சு மணி நேரமாக ஊற வச்சுருக்குறேங்க. ஊற வச்ச தட்டைப்பயிரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தட்டைப்பயிர் ஊற வச்சு சேர்க்கும் போது அது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக வெந்து வரும். அதுக்கு பிறகு நம்ம ஊற வச்ச அரிசியும் இதில் முழுமையாக சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. இந்த அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டு விசில் வந்தால் போதுங்க. நம்ம ஏற்கனவே தட்டைப்பயிர் கூட ஊற வச்சு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் நம்மளோட சாதம் சூப்பராக உதிரி உதிரியாக வெந்து வந்துருங்க. ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா நம்மளோட தட்டைப்பயிர் சாதம் சூப்பராக ரெடி ஆயிரும். இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள்.